கேரளாவில் கடலில் மூழ்கிய லைபீரியா நாட்டு சரக்கு கப்பலில் இருந்த பிளாஸ்டிக் மூலப்பொருட்கள் Kanyakumari மாவட்டம் தேங்காய்பட்டினம் கடற்கரையில் கரை ஒதுங்கியிருப்பதால் மீனவ கிராம மக்கள் பீதியடைந்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர் செல்வராஜ் வழங்கும் கூடுதல் தகவல்களை நேரலையில் கேட்கலாம். செல்வராஜ், தற்போது தேங்காய்பட்டினம் கடற்கரையில கடல் வளம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, மீன் வளம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, கடல் மாசு எந்த அளவுக்கு இருக்கிறது?
அனுஷ்மா பூர்ணிமா, கடந்த இருபத்தி நாலாம் தேதி லைபீரியா நாட்டிலிருந்து நேரடியாக விழிஞ்சம் துறைமுகத்திற்கு ஒரு சரக்கு கப்பல் என்பது வந்துள்ளது. இந்த சரக்கு கப்பலில் முன்னூத்தி நாற்பது கண்டெய்னர்களில் பல்வேறு பொருட்கள் கொண்டு வரப்பட்டு அதன் பிறகு அது நேரடியாக கொச்சி துறைமுகத்துக்கு சென்று கொண்டிருந்த போது முப்பத்தி எட்டு நாட்டிக்கல் கடலில் உள்ள தூரத்தில் நேரடியாக அது திடீரென கவிழ்ந்தது. இதில் முன்னூத்தி நாற்பது கண்டெய்னர்களும் கடலில் நேரடியாக ஆங்காங்கே தங்களுடைய கரை ஒதுக்கி கொண்டு வருகிறது. கேரளா மற்றும் Kanyakumari மாவட்டங்களில் வந்து அந்த முன்னூத்தி நாற்பது அந்த கண்டெய்னர்களும் ஒதுங்கியுள்ளன. தற்போது நாம் இருப்பது வந்து தேங்காய்பட்டினம் அருகே உள்ள கோடிமுனையில் பகுதியில் தான் இருக்கிறோம். இந்த கோடிமுனை பகுதியில் நேற்று காலையில் வந்து இந்த கண்டெய்னர் என்பது கரை ஒதுங்கியுள்ளது. இந்த கண்டெய்னர் ஒதுங்கிய சில நிமிடத்திலேயே அங்கிருந்து ஒரு விதமான ஒரு பாசி, நீங்க நேரடியாகவே பார்க்கலாம், இந்த கடற்கரை முழுவதுமே ஒரு விதமான ஒரு பாசி போன்ற ஒரு ரசாயன பொருளா இது என்ன பொருள் என்பது தெரியப்படவில்லை. இது கடற்கரை மற்றும் அந்த கோடிய கோடியமுனை அந்த கிராமத்தின் மீனவ கிராமத்தை சுற்றிலும் அந்த கிடக்கக்கூடிய சூழலில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் அந்த கண்டெய்னர் தற்போது வரை சேதமடையாமல் அப்படியே அந்த கண்டெய்னர் இருப்பதாகவும் கூறப்படுகின்றன. இந்த நிலையில் இன்று அந்த கண்டெய்னரில் ஏதேனும் தற்போது உடைக்கப்பட்ட நிலையில இருக்கிறதா அல்லது என்ன பொருள் இருக்கிறது என்பது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் சார்பாக நேரடியாக அந்த பறக்கும் கேமரா மூலமாக பதிவு செய்யப்பட்டது. ஆனால் தற்போது வரை அந்த கண்டெய்னர் என்பது திறக்கப்படாத காரணத்தினால தற்போது மேலும் இந்த கடற்கரை முழுவதுமே ஒரு விதமான ஒரு நுரை என்பதும் தற்போது ஏற்பட்டு கொண்டு வருகிறது. நீங்க நேரடியாக பார்க்கலாம், அந்த நுரை என்பதும் ஏற்பட்டு வருவதன் காரணமாக அந்த இங்குள்ள மீனவர்களும் ஒரு அச்சத்தில் ஆழ்ந்துள்ளார்கள். இந்த சம்பவத்தை தொடர்ந்து Kanyakumari மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகு மீனா இந்த சம்பவ இடத்திற்கு நேரடியாக வந்து இங்குள்ள அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். ஏனென்றால் இந்த பகுதியில் வந்து கடற்படை வல்லுநர்களும் அதே போல வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகள் வந்து இந்த சம்பவ இடத்துக்கு நேரடியாக வந்துள்ளார்கள். ஏனென்றால் இந்த கண்டெய்னரை அந்த கடலில் இருந்து மீட்பதற்கான நடவடிக்கை என்பதுதான் தற்போது துவங்கப்பட்டுள்ளது. அந்த கடலில் உள்ள அந்த கண்டெய்னரை மீட்கும் பணி என்பது சற்று முன் துவங்கி அதை நேரடி காட்சி தான் நம்ம பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நம்மளோட ஒளிப்பதிவாளர் மாணிக்கம் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். அந்த கடற்கரையில் உள்ள அந்த கண்டெய்னரை மீட்கு மீட்கப்பட்டு அது கரை ஓரத்தில் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து இந்த பகுதியில் ஒரு பதட்டமான சூழ்நிலையாக நிலவி கொண்டிருக்கிறது. இங்குள்ள மீனவர்கள் அனைவருமே தங்கள் பீதியில் வந்து அந்தந்த கரைகளை கரை ஓரத்தில் நின்று கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் ஒரு விதமான முறை மற்றும் நுரையும் வருகிறது. அதே போல வந்து ஒரு பாசி போன்ற ஒரு ரசாயன பொருள் என்பதும் கடற்கரை ஓரங்களில் மிக அதிகமாக கிடப்பதன் காரணமாக இங்குள்ள அச்சத்தை ஏற்படுத்தாமல் இருப்பதற்காக தங்களுக்கான மாவட்ட நிர்வாகம் என்பது விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என தெரிவித்து தங்களுடைய இங்குள்ள மீனவர்கள் அனைவருமே இந்த கரையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மீட்பு பணி என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஏன்னா தமிழக பேரிடர் மீட்புக் குழுவினர், அதே போல மத்திய பேரிடர் மீட்புக் குழுவினர் உள்ளிட்ட கடற்படையினர் உள்ளிட்ட பலர் தங்களுடைய நேரடியாக இந்த பகுதியில் வந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து நேரடியாக வரக்கூடிய பொதுமக்களிடம் நம்ம கேட்போம். ஏன்னா நேற்றிலிருந்தே இந்த பகுதியில் வந்து இந்த கரை ஒதுங்கியது எப்படி பார்த்துட்டு இருக்காங்கன்னு கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா, நேற்றுலேருந்து இதை எப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? இந்த கடற்கரையில் உங்களுக்கு ஏதாவது விழிப்புணர்வு எதுவும் ஏற்படுத்திருக்காங்களா? என்ன எப்படி இருந்தது?
நமக்கு
இந்த நேற்று வந்துச்சா இல்ல எப்போ வந்துச்சு?
நேற்று தான், நேற்று விடிய காலம் ஒரு நாலு மணி போல வந்துச்சு, கரை ஒதுங்குச்சு. எல்லாரும் வந்துட்டா இருக்காங்க. அந்த கிரெயின் இதுவரை வரல. தூக்குறது தூக்குறது வந்தான்னா தூக்கிட்டு போவாங்க.
இல்ல என்ன மாதிரியான பொருட்கள் கரையோரங்கள்ல ஒதுங்கிருக்கியா?
கரை அந்த பிளாஸ்டிக் செய்த பொருள், அந்த சின்ன சின்ன பொருள், வேற அந்த அண்டி பருப்பு, இந்த கே கேஷ்நட்டு, அது வேற ரெண்டு மூணு மரங்க, இவ்வளோ தான் ஒதுங்கி கரை ஒதுங்குச்சு.
அந்த மரம் தேக்கு மரங்க, அந்த மரம்
உங்க பேரியா?
சகாயான்றோம்.
ஐயா சொல்லுங்க, நேத்திலிருந்து ஒருங்கு ஒதுங்கப்பட்ட பொருள்ல இப்ப உங்களுக்கு எந்த மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்திருக்காங்களா? இல்ல கடையோட இந்த கரையோட வந்து பகல ஒரு நுரை இருக்கு அந்த அலையில இருந்து, இது தொடர்பாக தகவல் சொல்லுங்க.
இல்லை, அப்படி விழுப்புரம் ஃபுல்லாக தவிச்சு தான் இருக்காங்க. வேற ஒரு குழப்பம் இல்லை. இல்லை, நார்மலாக இருக்க போல தான் இருக்கும். கடை அலை தான் கூடுதலாக இருக்கு. ஆமாம், வேற ஒன்றுமே இல்லை.
இல்ல என்னென்ன பொருள் அங்க ஒதுங்குச்சு?
அந்த மரம், இந்த சின்ன சின்ன இந்த இது, இந்த மாதிரி இதெல்லாம் ஒதுங்குறதுக்கு வேற ஒன்றும் ஒதுங்கி வேற நார்மலாக இருக்க போல தான் இருக்கும். அலை அதிகமாக இருக்கு, அவ்வளோதான்.
உங்க பேரியா?
ஜலஸ்டி
இல்ல ஒரு மாதிரி இந்த பாசில இருந்து ஒரு நுரை மாதிரி வந்துட்டு இருக்கு, அது அது தொடர்பான எதுவும் ஒரு அச்சங்கள் இருக்கா? இல்லைன்னா அது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை, அச்சப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேற்று இந்த மண்ணும் அந்த இதெல்லாம் எடுத்துட்டு ஆய்வு ஆய்வு கொண்டு போயிருக்காங்க. இதுவரை அது உள்ள ரிசல்ட் சொல்ல சொல்லுவான்னு சொன்னாங்க, சொல்ல இல்லை. அதுதான் இப்போ அதிகாரி மாதிரி வந்து பார்த்துட்டே இருக்காங்க. இது ஒரு ஒரு முடிவு வர இல்லை. இது ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தான் போகணும்னு சொல்லியிருக்காங்க.
ஐயா சொல்லுங்க, என்ன மாதிரியான பொருட்கள் கரை ஒதுங்கி இருக்கு? பொதுமக்கள் மத்தியில குறிப்பா மீனவர் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு அரசு மேற்கொண்டிருக்கா? இல்லைன்னா இந்த மீட்பு பணி எப்படியா இருக்கு?
மீட்பு பணி போடுறோம் இல்லாமல் நடக்க அவங்க அவங்க செய்ய வேண்டிய காரியங்களெல்லாம் கணக்காக செஞ்சுட்டா இருக்காங்க. ஆனால் இந்த என்ன ஒரு சின்ன மக்களுக்கு இங்கே ஒரு ஒரு சின்ன ஒரு பேடி பேடினா இதுக்கு உள்ள என்னத்தை இருக்குமோ கொள்ளுமோன்னு சொல்லியா ஒரு பேடி. அதனால தான் மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வில் இருக்காங்க.
இப்ப இந்த பாசி மாதிரி ஒரு பொருள் ஒதுங்கி இருக்கு, அது அது மாதிரி எதுவும் சொன்னாங்களே
அது சபரிசின்னு சொன்னாங்க. அது சபரிசியில் இது ஒரு பிளாஸ்டிக் ஒரு கெமிக்கல் போல உள்ள இதுன்னு சொன்னேன்.
ரசாயன பொருள்.
ஆ அப்போ இப்போ என்ன செய்ய, இந்த பஞ்சாயத்து கலெக்டர் அம்மா வந்து இந்த பாசியெல்லாம் இருக்கிறத எல்லாம் ஒதுக்கி எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் ஆக்குங்க, மக்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அது க பஞ்சாயத்து ஆஃபீஸில் எல்லாரும் செய்தாங்க.
உங்க பேரு?
மைக்கேல் ராஜ்.
பூர்ணிமா, நீங்க நேரடியாகவே கேட்கலாம். தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து பொதுமக்கள் தங்களுக்கு அச்சப்படக்கூடிய தேவை இல்லை எனவும் மாவட்ட நிர்வாகம் அறிவித்த போதிலும் அவர்கள் தெரிவித்தது போலவே ஒரு விதமான ஒரு பாசி என்பது கடற்கரை ஓரங்களில் ஒதுங்கி கொண்டிருப்பது வந்து மிகவும் ஒரு மன வேதனை அளிப்பதாகவும் தெரிவித்துக் கொண்டுள்ளார்கள். தொடர்ந்து இப்பகுதியைச் சேர்ந்த மீனவ கிராமத்தில் உள்ள அனைவருமே நேரடியாக இந்த பகுதியில் தங்களுடைய கூடி நின்று தங்களுடைய அந்த மீட்பு பணிகளை வந்து மேற்கொள்ளப்பட வேண்டும், விரைந்து விரைந்து மேற்கொள்ளப்பட வேண்டும் என தெரிவித்து வராங்க. ஆனால் குறிப்பாக கிரேன் என்பது இன்று காலையிலிருந்தே வருவதாக தெரிவித்தாங்க. ஒரு ராட்சச கிரேனை கொண்டு அப்புறப்படுத்தும் நோக்கத்தில் இல்ல, கிரேன் விரைவில் வரும் என தெரிவித்து பல மணி நேரமாக காத்திருக்கக்கூடிய பொதுமக்கள் இருக்காங்க. அம்மா சொல்லுங்கம்மா, இது எப்ப கரை ஒதுங்கிச்சு, எப்ப கரை ஒதுங்கிச்சு, என்ன மாதிரியான இதை மீட்கணுமா சொல்லுங்கம்மா. எப்ப கரை ஒதுங்கிச்சு, எப்படி மீட்கணும், எப்ப மீட்கணும் சொல்லுங்க.
எங்களுக்கு தெரியும். சாமம் போல வந்து யாரு கிடந்தது எங்களுக்கு தெரியும். கோடமல வந்து யாரு கிடந்தது, மக்கள் வந்த மக்கள் பார்த்து நின்னாங்க. அதான் எங்களுக்கு தெரியும். எந்த நேரம் யாரு முந்தா சாமத்துல யாரு கிடந்தது. ஆ
இல்ல என்ன வேற ஏதாவது ஒரு ரசாயன பொருள், வேற ஏதாவது ஒரு உங்களுக்கு கண் எரிச்சல் இல்ல வேற ஏதாவது இங்க இருக்கா?
இங்க ஒண்ணு இல்ல, கண்ணர் சரி இல்ல, சின்ன சொரியர் இல்ல.
சின்ன சின்ன பாசிகளா பாசி மாதிரி சின்ன சின்ன பாசியா
அண்டி பருப்பெல்லாம் அரைச்சு சின்ன வெள்ளை அந்த பருப்பு அந்த இதை இதை மாதிரி சவரிசு மாதிரி அரைச்சு. ஆ அது
அதே மாதிரி இருக்கு. என்ன செய்யணுமா? இதை உடனே மீட்கணுமா இல்ல உங்களுக்கு ஒரு ஒரு
அதை எடுத்து மீட்டேன்னு தெரியுமா, அதை திறந்து காட்டணும் மக்களுக்கு. அப்படிதான் எங்களுக்கு வேணும். ஆ சரி, கொடுங்க, பேட்டி விடுங்க.
நேரடியாக பொதுமக்கள் தெரிவிப்பது போலவே ஒரு மர்மமான ஒரு பாசி போன்ற ஒரு ரசாயன பாசி என்பது அந்த பகுதியில் தங்கள் தற்போது கிடப்பதன் காரணமாக அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஒரு மீனவ பொதுமக்கள் தங்களுடைய பீதியில் ஆழ்ந்துள்ளார்கள். தொடர்ந்து அந்த பகுதியிலிருந்து மீட்கும் பணி என்பது நடைபெற்றுக் கொண்டு வந்த போதிலும் கிரேன் என்பது விரைவாக வர கொண்டு வரப்பட வேண்டும். உடனடியாக அந்த கண்டெய்னர் மீட்கப்பட வேண்டும். மீட்ட பிறகு அந்த அதில் உள்ள பொருட்கள் அனைத்துமே அதில் என்ன இருக்கிறது என்பது தொடர்பாக பொதுமக்களுக்கு தங்களுடைய எடுத்துக் கூற வேண்டும் என்பதுதான் இங்குள்ள பகுதி மக்களின் ஒன்று கோரிக்கையாக உள்ளது. பூர்ணிமா.
கள நிலவரத்தை பதிவு செய்தமைக்கு நன்றி செல்வராஜ்.